அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து கேரட்டு, பீட்ரூட்டு இதெல்லாம் வச்சு நம்ம வந்து சூப்பரான ஐஸ் தான் செய்ய போகிறோம். குச்சி ஐஸ் வந்து செய்ய போகிறோம். நம்ம வந்து காய்கறியில் பொரியல் பண்ணி சாப்பிட்ருப்போம், இல்லை கூட்டு பண்ணி சாப்பிட்ருப்போம். இது வந்து இப்போ பாருங்கள், நான் வந்து கொஞ்சமாக பீட்ரூட் எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி கலரான பீட்ரூட் எடுத்துக்கோங்க. ஒரு கால் பாகம், அதாவது ஒரு இப்படி பீட்ரூட்டில் நாலில் ஒரு பங்கு, இல்லை கொஞ்சம் நீங்கள் எந்த அளவு செய்ய போகிறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்து இந்த மாதிரி நல்லா பிங்க் கலராக இருக்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. அதுமாதிரி கேரட் பார்த்திங்கன்னா ஒரு பாதி கேரட் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு பேரிச்சம்பழம் எடுத்து விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ தனித்தனியாக நம்ம வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கணும். அதாவது நம்ம வந்து இப்போ குச்சி ஐஸ் தான் செய்ய போகிறோம். குச்சி ஐஸ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த மோல்டில் நமக்கு எந்த அளவுக்கு ஊற்றுறதுக்கு பத்துமோ அந்த அளவுக்கு நம்ம செஞ்சுக்கணும். இதை வந்து இப்போ தனித்தனியாக நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பேரிச்சம்பழத்தையும் ஒரு கொதி வேக வச்சு எடுத்துக்குவோம். அதுமாதிரி கேரட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுமாதிரி பீட்ரூட்டும் வேக வச்சு எடுத்துகிட்டு நம்ம பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நான் இந்த ட்ரேயில் தான் செய்ய போகிறேன். ஏற்கனவே நம்ம போன வருஷம் அதில் செஞ்சுருக்கோம். அந்த மாதிரி இப்போ குச்சி ஐஸ் தான் நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நீங்கள் குச்சி குச்சி போடணுங்கிறது இல்லை, இதுவே நமக்கு பிடிச்சிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இல்லை அப்படி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நார்மலாக அந்த மரத்தில் உள்ள குச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு இந்த அளவு எது எவ்வளோ கொள்ளுதோ அந்த அளவு தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால தான் நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து தனியாக வேக வச்சு நம்ம அரைச்சிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் பீட்ரூட்டு வேக போட்டிருக்கேன். அது மாதிரி பேரிச்சம்பழமும் வேக போட்டிருக்கேன். அது ரெண்டும் வெந்ததுக்கப்புறம் நம்ம கலர் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டக்கூடாது. அதனால தான் தனித்தனியாக நம்ம வேக போடுறோம். இதையும் நம்ம தனியாக வேக போட்டுக்கலாம். பீட்ரூட் இதோட சேர்த்தோம்னா இந்த ஆரஞ்சு கலர் கிடைக்காது. அதனால அது தனியாக இது தனியாக தான் நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். அந்த மாதிரி நல்லா கொதி வந்து வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிக்க போகிறோம். அது மாதிரி கேரட்டும் பாருங்கள் வெந்துருச்சு. இது வந்து தனியாக வேறு ஒரு கரண்டி போடணும். இந்த கரண்டி போட்டால் கலர் வந்து அதில் சிகப்பு கலர் ஒட்டிடும். அதனால் இது கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம நல்லா மிக்சியில் போட்டு கொஞ்சம் அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸ் பார்க்கலாம். பேரிச்சம்பழம், கேரட்டு, பீட்ரூட்டு இது மூணையுமே தனித்தனியாக நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்மளோட பீட்ரூட் வந்து நல்லா அவிஞ்சு சாறு இறங்கிருச்சு. அதுமாதிரி கேரட்டும் பாருங்கள் அவிஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அது மாதிரி பேரிச்சம்பழமும் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை வந்து தனித்தனியாக நம்ம அரைச்சிக்கணும், இல்லைன்னா கலர் ஒட்டிரும். பேரிச்சம்பழத்தை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டோம்னா அது கூட நம்ம இனிப்பு சேர்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த வேக வச்ச தண்ணியோடய ஊற்றிக்கலாம். இதுக்கு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை மட்டும் சேர்த்துருவோம். இதில் வந்து கொஞ்சம் தண்ணி கூட இருந்துச்சு, அதனால் எடுத்துட்டேன் கொஞ்சம் தண்ணியை. இப்போ இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் சீனி சேர்த்துக்குவோம். ஏன்னா நம்மளோட மோல்டு வந்து சின்ன சின்னதாக இருக்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். மிச்சம் இருந்தால் நம்ம வந்து டம்ளரில் தான் ஊற்றி வைக்கணும். அதுக்கு அளவாக தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இல்லைன்னா பெரிய மோல்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நிறையவே எடுத்திருப்பேன். இப்போ இது அரை கேரட்டு தான் எடுத்திருக்கேன். நம்ம இப்போ பேரிச்சம்பழத்தை அரைச்சதுக்கப்புறம் நம்ம கேரட்டையும் நல்லா அரைச்சி சேர்த்துக்குவோம். நல்லா அவிஞ்சிருச்சு பாருங்கள்.
இப்போ நம்மளோட பேரிச்சம்பழத்தை நல்லா அந்த மாதிரி பேஸ்ட்டு அரைச்சாச்சு. இதை வந்து இந்த தண்ணியிலே நான் வந்து ஊற்றிட்டு அடுத்து கேரட்டையும் சேர்த்து அரைச்சிக்கிறேன். பீட்ரூட் வந்து கடைசியாக போட்டுக்கலாம், இல்லைன்னா கேரட்டோட கலர் சேர்ந்துடும். அதனால் இந்த இனிப்போடு இதை நல்லா வலிச்சு எடுத்துகிட்டு இதிலே நம்ம கேரட்டையும் போட்டு தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அடுத்து கேரட்டை மிக்சியில் சேர்த்துருக்கேன். இந்த தண்ணி அப்படியே இருக்குது. தேவைப்பட்டால் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த மோல்டு எவ்வளோ கொள்ளுதோ அந்தளவுக்கு தான் நம்ம தண்ணி, இன்னும் கொஞ்சம் பால் வேறு சேர்க்க போகிறோம். அதனால் இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து கேரட்டுக்கும் நம்ம வந்து ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்குவோம். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை சேர்க்குறதுக்கு பாலில் கரைய லேட்டாகும். இப்போ இதிலே நம்ம அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக இந்த கேரட் அவிச்ச தண்ணியை நான் அதில் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்து இதே கிண்ணத்தில் ஊற்றி வச்சிடலாம். இப்போ அதே மாதிரி நம்ம கேரட்டு இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. நானாக தான் இது வந்து ட்ரை பண்ணுறேன். ஏன்னா வந்து நமக்கு பசங்க வந்து கேரட்டு பீட்ரூட்டுலாம் சாப்பிட்றதுக்கு சங்கடப்பட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த வெயில் சீசனில் நல்லாவே ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்க. அதனால் இந்த குச்சி ஐஸ் பண்ணி கொடுத்தோம்னா பேரிச்சம்பழமும் அவங்க வந்து பழமாக எடுத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி அரைச்சி ஐஸ் கப்பாக கொடுத்தோம்னா, ஐஸ் க்யூப் மாதிரி கொடுத்தோம்னா கண்டிப்பாக குச்சி ஐஸ் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க, சப்பி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதுமாதிரி நம்ம வீட்டுக்கு விளையாட வர்ற பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். எல்லாருக்குமே இது மாதிரி செஞ்சு கொடுத்தா எல்லா பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த லீவை நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போ நம்ம பீட்ரூட்டுக்கும் ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்குவோம். இது இதை அரைச்சிட்டு தண்ணி பத்தலைன்னா இந்த தண்ணியை ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம மூணுமே அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா சூப்பராக. இது வந்து நம்ம ஏற்கனவே ரோஸ் மில்க்குக்கு இந்த மாதிரி பீட்ரூட் அரைச்சி சேர்த்துருக்கோம். அப்போ எந்த ஸ்மெல்லுமே இருக்காது, காய்கறி ஸ்மெல்லே வராது உங்களுக்கு. அந்த டவுட்டே உங்களுக்கு வேண்டாம். இந்த மாதிரி அவிச்சு சேர்க்கும்போது சூப்பராக இருக்கும், கலரும் நல்லாயிருக்கும். இப்போ நான் பால் வந்து ஒரு லிட்டர் பால் எடுத்து காய்ச்சி வச்சுருக்கேன். இந்த ஆடையோடு நம்ம சேர்த்துக்கலாம், மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம் ஆடையை. இப்போ இதுக்கு ஒரு ரெண்டு டம்ளர் பால் எடுத்துக்கிறேன். ரெண்டு டம்ளர் பால் எடுத்து நல்லா ஒரு சட்டியில் போட்டு காய்ச்சிட்டு நம்ம ஒவ்வொன்றிலையும் நம்ம வந்து பால் சேர்க்க போகிறோம். பால் சேர்த்து ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த ட்ரேயில் ஐஸ் ட்ரேயில் ஊற்றி நம்ம வைக்க போகிறோம். இது உங்களுக்கு இன்னும் திக்னஸாக வேணும்னு நினச்சிங்கன்னா பால் பவுட்ரு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பால் பவுடர்லாம் சேர்க்கல, சும்மா ப்ளைனாக பசும்பால் தான் போட்டிருக்கேன். இப்போ இல்லைன்னா நீங்கள் வந்து பாதாம் முந்திரி அந்த மாதிரி கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா. ஆனால் குச்சி ஐஸுங்கும் போது கொஞ்சம் தண்ணி போல் தானே இருக்கும். அதனால தான் இப்போ நான் தண்ணி பாலாக வச்சுருக்கேன். இதை நல்லா சூடு வர காய்ச்சிக்குவோம். அது கூட இந்த ஆடையும் எடுத்து மிக்சியில் அரைச்சிட்டு அதில் சேர்த்துக்குவோம். இப்போ இந்த பால் ஆடை கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்குவோம். ஏன்னா நம்ம பாலுக்கு சர்க்கரை சேர்க்கலை, அதனால் அதில் சேர்த்துக்குவோம். இப்போ இதில் ஒரு பிஞ்சு ஏலக்காய் போட்டுக்கிறேன். இதை வந்து நம்ம அப்படியே அரைச்சிட்டு அந்த பாலோடு கலந்து நம்ம நல்லா காய்ச்சிக்க போகிறோம். ஏன்னா இது நல்லா க்ரீமியாக இருக்கும், அதனால தான் இந்த ஆடை சேர்க்குறேன். நீங்கள் வேண்டான்னா விட்டுருங்க. இப்போ இந்த பால் நல்லா கொதித்து வரட்டும். இப்போ நம்மளோட பால் வந்து நல்லா காஞ்சிருச்சு. அதாவது ரெண்டு டம்ளர் பாலும் நல்லா ஒரு டம்ளராக வத்திருச்சு. நான் இப்போ வந்து பாலுக்கெல்லாம் எதுவும் சீனிலாம் எதுவும் சேர்க்கலை. இதை அப்படியே நம்ம இறக்கி ஆற வச்சு நம்ம கேரட்டு பீட்ரூட்டோட தனித்தனியாக நம்ம இப்போ கலந்துக்கலாம். இதை இறக்கி ஆற வச்சிடலாம். நான் இப்போ அரைச்சது எல்லாமே தனித்தனியாக தான் வச்சுருக்கேன்.
இது கொஞ்சம் வடிகட்டிக்கணும், ஏன்னா ஆடை கட்டிடும். இது நம்ம அந்த க்ரீமே ஆடை எடுத்து வச்சோம் இல்லையா, அதை அரைச்சி தனியாக வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ஆறுனதுக்கப்புறம் நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ கொஞ்சம் நேரம் ஆடை படந்துடும், அதனால் வடிகட்டிட்டு நம்ம எல்லாத்தையும் தனித்தனியாக சேர்த்துட்டு நம்ம மோல்டில் ஊற்றலாம். இது உங்களுக்கு ப்ராசஸ் பெருசாக தெரிஞ்சுன்னா நீங்கள் வந்து பாதாம் முந்திரி சேர்த்து பாலில் அரைச்சி சர்க்கரையும் சேர்த்து அரைச்சிட்டு கேரட்டை வேக வச்சு அதோட ஒன்றாவே சேர்த்து அரைச்சிக்கலாம். அது வந்து தனித்தனியாக தான் வேக வைக்கணும், இல்லைன்னா கலர் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிடும். அதுக்காக தான் நான் தனித்தனியாக வேக வச்சுருக்கேன். இப்போ இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் வடிகட்டிட்டு நம்ம எல்லாத்துலேயும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட பால் வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து ஒரு கிண்ணத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். அப்போ டேஸ்ட் இன்னும் நல்லா கூடுதலாக கிடைக்கும். அது போக நம்ம அந்த ஆடையும் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு உங்களுக்கு இன்னும் இனிப்பு கூட வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் சர்க்கரை. நான் சர்க்கரை எல்லாத்துலேயும் சேர்த்து ரெண்டு ரெண்டு ஸ்பூன், இதில் ரெண்டு, அதில் ரெண்டு, பீட்ரூட்டில் ரெண்டு, பாலில் இந்த சர்க்கரை ஆடையில் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். மொத்தமே எட்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ இந்த ஆடையும் நம்ம இந்த பாலில் கலந்தாச்சு. இது நல்லா ஒரு தரம் கலந்து விட்டுட்டு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கணும். சூப்பரான நம்மளோட பேரிச்சம்பழம் கேரட்டு ஐஸ்கிரீம் வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். இதை அப்படியே நல்லா கலந்துட்டு நம்ம மோல்டில் ஊற்றிக்கலாம். இதை அப்படியே வானலோடய வச்சுட்டேன், வேறு கிண்ணத்தில் மாற்றாமல். இன்னும் வந்து உங்களுக்கு வாசமெல்லாம் ஒன்றுமே வராது, ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம மோல்டில் ஊற்றிக்கலாம். பிள்ளைகளுக்கு இப்படி பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக நல்லா சர்க்கரை இருக்கிறதுனால கூடவே நல்லாவே சாப்பிட்ருவாங்க. Beetroot ice cream, carrot ice cream, பேரிச்சம்பழம் ஐஸ்கிரீம். இப்போ நான் மோல்டில் ஊற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்மளோட கேரட் அரைச்சது பால் ஊற்றி கலந்தாச்சு. இது வந்து நீங்கள் இன்னும் கலர் வேணும்னா கொஞ்சம் கலர் பவுட்ரு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இப்படியே இருக்கட்டும். அது மாதிரி பேரிச்சம்பழம் சூப்பராக இருக்கும். இப்படி ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைகளுக்கு இப்படி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது மட்டும் ஒரு கரண்டி எடுத்து அது நடுவில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்மளோட ஐஸ்கிரீம் கப்பில் இந்த ஊற்றியாச்சு. இப்போ அப்படியே மூடி வச்சுட்டு நம்ம கொண்டு போய் ஃப்ரீசரில் வச்சுட்டு ஒரு எட்டு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். சூப்பராக நம்மளோட பேரிச்சம்பழம் ice cream, carrot ice cream, beetroot ice cream. இந்த மிச்சம் இருக்கிறதெல்லாம் சேர்த்து நான் ஒரே கப்பில் ஊற்ற போகிறேன். மிச்சம் கொஞ்சம் கேரட்டு, கொஞ்சம் பீட்ரூட்டு, கொஞ்சம் பேரிச்சம்பழம் இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு டம்ளரில் அப்படியே ஊற்றி வச்சிடலாம். இப்போ நான் அந்த மிச்சம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்த எல்லாமே சேர்த்து ஒரே டம்ளரில் ஊற்றிட்டேன். இவ்வளோ தான் மிச்சம் இருக்குது நமக்கு. கேரட்டு, பீட்ரூட்டு, பேரிச்சம்பழம், மிச்சம் இருந்த பால் எல்லாமே சேர்த்துச்சு. இப்போ நம்மளோட பால், ஆடை அரைச்சது எல்லாமே சேர்த்து ஊற்றியாச்சு. இதையும் கொண்டு நம்ம ஃப்ரீசரில் வச்சுட்டு எட்டு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இதுக்கு ஒரு பாயில் பேப்பர் போட்டு மூடிட்டு ஒரு குச்சி ஒன்று சொருகி வச்சிடலாம்.
இப்போ நம்ம இதையும் குச்சி போட்டு சொருகி வச்சு இதையும் கொண்டு நம்ம ஃப்ரீசரில் வச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம். எட்டு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஐஸ்கிரீம் வந்து நல்லா எட்டு மணி நேரம் செட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மூடி எடுத்துகிட்டு பார்க்கலாம். லேசாக நம்ம தண்ணியில் டிப் பண்ணி எடுத்தால் தான் உங்களுக்கு கொஞ்சம் எடுக்க வரும். அதனால் கொஞ்சம் தண்ணியில் வச்சு எடுத்துக்கலாம். இந்த டம்ளர் பாருங்கள், இப்படி தண்ணிக்குள்ளே இப்படி வச்சுட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக எடுக்க வரும். இப்போ இதையும் நம்ம தண்ணியில் வச்சுட்டு நான் திறந்து காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஐஸ்கிரீம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குச்சி ஐஸ், இது வந்து கேரட் ஐஸு, இது பார்த்திங்கன்னா பீட்ரூட் ஐஸு, இது பாருங்கள் பேரிச்சம்பழம் ஐஸு. சூப்பராக நம்மளோட பேரிச்சம்பழம் வச்ச ஐஸ்கிரீமு. இது வந்து பீட்ரூட்டு, இது வந்து கேரட்டு. நம்ம டம்ளரில் மிச்சம் எல்லாம் கலந்து ஊற்றி வச்சோம்ல அந்த ஐஸு சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் இது போல் காய்கறியில் செஞ்சு பாருங்கள். பிள்ளைகளுக்கு இப்படி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. பீட்ரூட் கேரட்டு சாப்பிட மாட்டாத பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். இந்த குச்சியை எடுத்துகிட்டு நீங்கள் இந்த குச்சி கூட நம்ம செரிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பீட்ரூட், கேரட், அப்புறம் பேரிச்சம்பழம். சூப்பரான ஹெல்த்தியான பிள்ளைகளுக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம் ஐஸ், அது பாப்சிக்கல்ஸ் சொல்கிறாங்களே அந்த மாதிரி குச்சி ஐஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.